Hello everybody, welcome to my channel. இன்றைக்கி வந்து வெறும் பருப்பு ரசம் பார்ப்போமா? முதல்ல பருப்பு தண்ணி நல்லா கடைஞ்சிட்டு அதில் டொமேட்டோ இந்த மாதிரி புழிஞ்சுக்கோங்க. அதுக்கப்புறம் நல்லா அது வந்து இது பண்ணிவிட்டு அதில் கொஞ்சம் கொத்தமல்லியும் லைட்டாக போட்டுக்கோங்க, ஓகேவா? நல்லா இது பண்ணிவிட்டு என்ன பண்ணணுன்னா கொஞ்சம் உப்பு எல்லாம் போட்டுக்கணும். அப்படியே பார்த்துட்டு இருந்தீங்கன்னா கொதிக்கட்டும். இது வந்து கொதிச்சப்புறம் கொஞ்சம் உப்பு போட்டுக்கோங்க. கல் உப்பு நாங்கள் போடுறோம், நீங்கள் வந்து சால்ட்டு கூட போட்டுக்கோங்க, ஓகேவா? ரசம் வைக்கிறது போய் கஷ்டமாம்மான்னு கேட்காதீங்க. சும்மா ஜஸ்ட்டு அந்த வச்சுருந்த திக்கு பருப்பை வந்து அதில் போட்டுட்டோம். நன்றாக கொதிக்கட்டும், ஓகே. அப்புறம் என்ன பண்ணுறதுன்னா, இருங்க கொதிக்கட்டும். நான் டெய்லி ஒரு வீடியோ போடுறேன்னு சொல்லியிருந்ததுனால இன்றைக்கி எங்கள் வீட்டில் ரசம் சாதம் தான், அதனால் இதை நான் போட்டேன். உங்கள் வீட்டில் என்ன டிஷ்ஷுன்னு போடுங்க. ரசம் போய் யார் சாப்பிடுவாங்க அப்படின்னெல்லாம் கேள்வி கேட்காதீங்க. ரசம் வந்து ரொம்ப ரொம்ப நல்லது, ஓகேவா? நல்லா கொதிச்சுட்டே இருக்குது. பருப்பு தண்ணி and tomato and salt, okay. எங்கள் சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். நேற்று வந்து வீடியோ போட முடியல, அதனால் இன்றைக்கி போடுறேன். நேற்று வந்து வெளியே போயிட்டுருந்தேன், அதனால் போட முடியல என்னால். நல்லா கொதிச்சப்புறம் இது போடுங்க, மஞ்சள் பொடி கொஞ்சமாக, அப்புறம் மிளகு சீரகம் பொடி பண்ணி வச்சு அதை போட்டுக்கோங்க. ஈவனாக எடுத்துக்கோங்க. மிளகு ஒரு ஸ்பூனுன்னா இதுவும் சீரகமும் ஒரு ஸ்பூன் எடுத்து நல்லா பொடி பண்ணி அதில் சேர்த்துக்கோங்க. அப்புறம் சேர்த்துட்டிங்களா? சேர்த்துட்டு அது நல்லா கொதிக்கட்டும். நான் வந்து என்னோடய இதுக்கு தகுந்த மாதிரி பண்ணியிருக்கேன். அப்புறம் வந்து இது சாம்பார் மிளகா பொடி, அதையும் கொஞ்சம் போட்டுக்கோங்க. நான் சக்தி சாம்பார் பொடி யூஸ் பண்ணுறேன், இது நல்லாயிருக்கு. நல்லா கொதிச்ச அப்புறம் என்ன பண்ணணுன்னா ஸ்டவ் வந்து சிம்மில் வச்சுட்டு அதுக்கப்புறம் கட் பண்ணி வச்சுருந்த கொத்தமல்லி கருவேப்பிலை எல்லாம் போட்டு இறக்குனீங்கன்னா கம கம ரசம் வந்து ரெடி ஆகிடும். ரொம்ப நல்லாயிருக்கும் ரசம். இந்த மாதிரி ரசம் ட்ரை பண்ணி பாருங்கள், ரொம்ப நல்லா இருக்கும். இப்போ நம்ம வெளியே போயிட்டு வந்ததும் ஜஸ்ட்டு நீங்கள் குக்கரில் அது சாதம் பருப்பு வச்சிட்டிங்கன்னா 2 நிமிஷத்தில் ரசம் வந்து ரெடி ஆகிடும். எவ்வளோ நல்லா இருக்குது பாருங்கள், சூப்பராக இருக்கா ரசம். வாவ்! ரசம் போய் யாரும்மா சாப்பிட்றதுன்னெல்லாம் கேட்காதீங்க. இது வந்து ரொம்ப நல்லா இருக்கும், ட்ரை பண்ணுங்கள். எல்லா சமையல் தெரிஞ்சவங்களுக்கு இல்லை, தெரியாதவங்களுக்கு ஜஸ்ட்டு ஒரு இது. அப்புறம் நீங்கள் தாளிச்சிருங்க. பூண்டு போட்டுக்கோங்க, அப்போ வாசனையாக இருக்கும். கடுகு போட்டுட்டு என்ன பண்ணணுன்னா அப்படியே போட்டு இது பண்ணிவிடுங்க, ஓகே. தாளிச்ச அப்புறம் கொட்டிடணும். வீடியோ ரொம்ப லாங்காக போகுது, தப்பாக எடுத்துக்காதீங்க. எங்கள் சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். இந்த சேனலுக்கு எனக்கு கோல்ட் ஆகிட்டுருக்கு, அதனால தான் ரசம் மெயினாக, ஓகே. இதை பாருங்கள், எவ்வளோ நல்லா ரசம் ரெடி ஆகிடுச்சா? சூப்பராக இருக்கும், எதுவுமே வேண்டாம். ஒரு அப்பளத்தை வச்சு சாப்பிட்டீங்கன்னா அவ்வளோ தேவாமிர்தமாக இருக்கும் உங்களுக்கு. ஓகேவா? ஜஸ்ட்டு ட்ரை பண்ணுங்கள். புதுசாக கல்யாணம் பண்ணவங்க, சமையல் தெரியாதவங்க இந்த ரசத்தை ட்ரை பண்ணி பாருங்கள். ஓகே, கமகம ரசம் ரெடி. Thank you, bye.